Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் எபிசோடு ஒளிபரப்புறாங்க 1.5 மணி நேரம். ஸோ இதுல என்ன நடக்குது? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிலாவோட குடும்பமும், நம்ம சேரனோட குடும்பமும் மீட் பண்ணிக்கல இல்லையா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேரும் ஒரே இடத்துல இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப என்ன நடக்குது? சும்மா இல்லாம நிலாவோட அண்ணன் வேணும்னே வம்பு இழுக்கிறாப்ல. ஸோ இப்ப நம்ம சோழன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது, வேணும்னே காலுக்கு அடியில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் can மாதிரி இருக்கிறத தள்ளி விடுறாப்ல, தூக்கி போடுறாப்ல. ஸோ இதனால வந்து நம்ம சோழன் தடுமாறி கீழ விழ போறாப்ல. இத பாண்டியன் கவனிச்சுட்டு நம்ம சோழனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, நிலாவோட அண்ணனையே அடிக்கிறதுக்காக போறாங்க. ஆனா நிலாவோட அம்மா என்னடான்னா, நிலாவ ரொம்பவுமே கேவலப்படுத்துறாங்க. "என்னடி இந்த 4 பசங்களோட சேர்ந்து இங்க வந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கியா?" அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தப்பு தப்பா நிலாவ பார்த்து பேசுறாங்க. நம்ம சேரன் எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சமாதானமா பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.